இங்கே பாருங்கள், இந்த பூசை நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இதில் இருக்க கல்லெல்லாம் எடுத்துட்டோம். பட் இதில் இருக்கிற அந்த பேஸ்ட்டு வந்து எடுக்க முடியல. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் ஓட்டை கிட்ட இருக்குது இதில். இப்போ நாங்கள் என்ன பண்ணோம், சரி ட்ரில் போட்டு எடுத்தால் கொஞ்சம் வருது. இங்கே பாருங்கள், ட்ரில் போட்டு எடுத்தோம், கொஞ்சம் அழுக்கு வருது. இப்போ இந்த ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஓட்டை முடிக்க இருக்குது இதில். இதில் ஃபுல்லுமே நாங்கள் வந்து ட்ரில் போட்டு எடுத்துகிட்டு பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்கன்னா ட்ரில்லை வந்து ஓட்டம் கிட்ட வந்து காட்டுப்பா. இப்போ ட்ரில்லை வந்து ஓட்டை காட்டுறப்போ இங்கே பாருங்கள், இந்த ட்ரில்லை ஓட்டை போட்டு இது போடாது. இது கொஞ்சம் நமக்கு கிளியராக ஆகுது, கொஞ்சம் நல்லா பேஸ்ட் நல்லா பிடிக்கும். இப்போ டோட்டலாக போடணும், கட் பண்ணிக்க. இது ஒரிஜினல் பிட்டுனால எடுக்குது, லோக்கல் பிட்டுனே ஓட்டை போடாது. ஓகே, நம்ம அந்த சிமெண்ட் இப்போ க்ளீன் பண்ணி எல்லாம் ஓகே பண்ணிட்டோம். இப்போ வந்து கல் ஓட்ட ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் க்ளூ பார்த்தீங்கன்னா அது சீக்கிரமாக வந்து இங்கே பாருங்கள் ஓட்ட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். க்ளூ நான் ஒரு அஞ்சு ஆறுக்கு வச்சேன், அதுக்குள்ளே காஞ்சிடுது. அதனால நாங்கள் வந்து ஒரு மூணு மூணாக தான் வைக்க முடியுது. அதை ஒரு மூணு மூணு கல்லாக தான் வச்சுட்டு வரோம் நாங்கள். அது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. எடுத்து வைக்கிறப்போ உடனே என்ன ஆகுது, ஒரு கல் பக்கத்தில் டப்புன்னு ஒட்டி அது தூக்கிது. நாங்கள் ஒன்றா தான் பார்த்து ஒட்டிட்டு வரோம். இங்கே பாருங்கள், இதை வச்சு தான் ஒன்று ஒன்றா வச்சு வச்சு வச்சுட்டு வரோம். சில நேரத்தில் எடுக்கிறப்போ இப்படி எடுத்துன்னு வந்துடுது பக்கத்தில் ஒட்டி. இப்போ பாருங்கள், இப்படி வச்சு வச்சு அதை தான் நாங்கள் பேலன்ஸ் பண்ணிட்டு வர வேண்டியதாக இருக்குது. ஓகே, இப்போல்லாம் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அடுத்தது காட்டுறோம். ஓகே.